அனைவருக்கும் வணக்கம். நம்ம villupuram மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா FENGAL புயலின் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கடுமையான சேதம் வந்து ஏற்பட்டுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா villupuram பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டுச்சு. இது இந்த மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது, கடுமையான மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது எக்ஸ்னோராவோட ஐயா வந்து பார்த்தீங்கன்னா செந்தில்பாரி ஐயா வந்து பார்த்தீங்கன்னா villupuram மாவட்டத்தை வந்து பார்வையிட்டுட்டு அவர் வந்து போனார். போன ஒரு ஒன் டேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து இந்த villupuram மாவட்டத்தில் வந்து மக்கள் வந்து மிகப்பெரிய கடுமையான சேதத்தில் வந்து உள்ளாகி மிகப்பெரிய பாதிப்பில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு பல்வேறு அறக்கட்டளையில வந்து தொடர்பு கொண்டு முயற்சித்தார். அதில் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம ford கம்பெனிக்கிட்ட வந்து இது போல் villupuram மாவட்டத்தில் வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இது உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்கன்னு சொன்னனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா villupuram மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்கள் வந்து நிவாரணப் பொருளாக வந்து கொடுத்துருந்தாங்க. அதனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம exnora அமைப்பிலிருந்து வந்த பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வார காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊராக போயிட்டு மழையும் பார்க்காம சாப்பிடாம கொள்ளாம ரொம்ப கடுமையாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக வந்து தொடர்ந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கு உறுதுணையாக இருந்த வந்து நம்ம கோலியனூர்ல இருக்கிற தன்னார்வலர்கள், Kalam நற்பணி தன்னார்வலர்கள் மற்றும் பல பல ஊர் தன்னார்வலர்கள் வந்து இதுக்கு உறுதுணையாக இருந்து எல்லா மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து கொண்டு சேர்த்தாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் exnora அமைப்பில் இருக்கிற தன்னார்வலர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே டைமில் வந்து நம்ம தன்னார்வலர்களுக்கு நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ford கம்பெனிக்கும் எக்ஸ்னோராவுக்கு இந்த மளிகை பொருள் கிடைக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.